உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மகர ராசி அப்படின்னாவே ஒரு உழைக்கக்கூடிய ராசி, மற்றவங்களோட சிறப்பாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ராசி என்பவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு மகரம், அதில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சனி பகவான். அதனால் உழைக்கிறதுக்கு அதிகமான தகுதி படைத்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். என்ன சார் எல்லாம் உழைச்சி எதுவுமே வீணாக போச்சு, எல்லாத்துலேயும் கடனில் தான் இருக்கேன், வீட்டில் யாரும் மதிக்க மாட்றாங்க, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, பிரச்சனைகள், இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் மகர ராசி என்பது. காரணம் கேட்டிங்கன்னா அந்த ஏழரை சனி அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் மகுடம் சேர்க்கும் வகையாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. காரணம் கேட்டிங்கன்னா வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகம் ஒரு பார்வையை பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ ஜாதகம் பார்க்கும்போது சில வக்கர கிரகங்கள் ஜாதகத்துல இருந்துன்னா நிறைய தேவையில்லாத பிரச்சனைகளை எப்பவுமே கொடுக்கும். அது முக்கியமாக குருன்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன். அந்த தனக்காரகன் வக்கரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பண வரவுகள் வராது, நிறைய நல்ல விஷயம் நடக்காது, நிறைய சண்டைகள், பிரச்சனை, குழந்தைங்க ஒன்றும் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அதேமாதிரி நிறைய பேருக்கு பண இழப்புகள் ஏற்படும், கடன் நிறைய வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த குரு பகவான் எப்பவுமே கொடுப்பார். அவர் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலம் பிப்ரவரி 4ஆம் தேதியிலேருந்து இருக்குது. யாரெல்லாம் மகர ராசியில் இருக்கீங்களோ அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் வரப்போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சண்டை, எவ்வளோ பாலிடிக்ஸு, தாங்க முடியல சார். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆண் ஜாதகராக இருந்து மேலதிகாரி பெண்களாக இருந்தாங்க நிறைய பாதிப்புகளை அடைஞ்சிருப்பீங்க. ஒரு பெண்ணாக இருக்கீங்க, மகர ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு மேலதிகாரி ஆண்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய அவமானப்படுத்தியிருப்பாங்க, கேலி கிண்டல்களுக்கெல்லாம் ஆளாகிருப்பீங்க.
அதனால் வாழ்க்கையில் நம்மளாம் ஏன்டா வேலைக்கு வரோம், நம்மளாம் ஏன் வேலைக்கு வந்தோம், நம்மளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்மளுக்கு தகுதி இல்லையா, நம்மளாம் உழைக்கிறோமே, ஏன் இவங்க நம்மளை அதை புரிஞ்சிக்க மாட்றாங்கன்ற சூழ்நிலைகள் நிறைய வந்திருக்கும். அதனால் நிறைய பேர் வேலையை விட்டுருப்பீங்க. வேலையிலேருந்து அவங்க உங்களை அனுப்புகிற மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் வேலை சம்பந்தமான பாதிப்புகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். நிறைய பேர் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி கூட சில பேருக்கெல்லாம் கிடைக்கல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய பார்வை வக்ர நிவர்த்தியாய் நேர்கதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை, அதான் ரொம்ப முக்கியம். அவருடைய பார்வை உங்கள் ராசியில் விழுறதுனால கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றி அடையும். முதல்ல என்னென்னா, ஆஃபீஸில் பிரச்சனைகள் பெருசாக வராது, பாலிடிக்ஸ் வராது. உங்களை யாரெல்லாம் தொல்லை பண்ணாங்களோ அவங்களாம் வேறு வேறு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அவங்களாம் அப்படியே கடந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். நிறைய பேருக்கு பண வரவுகள் வரும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, பணத்தை அங்கே போட்டேன், பணம் இதுக்கு ஏதாவது செலவு பண்ணிட்டேன், இதனால் பணம் போயிடுச்சு, ஒரு வீடு வாங்கினேன் கடன் வந்துடுச்சு, ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டேன் போயிடுச்சு, நான் ஃப்ரெண்டுக்குன்னு ஹெல்ப் பண்ணேன் பணம் திருப்பி தரல, நிறைய இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் பண இழப்புகளை சந்தித்தவர்கள் மகர ராசி என்பவர்கள். அந்த பணம் எல்லாமே திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஏன்னா இந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்தே ஆகணும். நிறைய மகர ராசி என்பவர் என்ன ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னா, சார் எனக்கு ஒரு கடன் கேட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் 1008 பேப்பர் கேட்குறாங்க, முதல்ல ஒரு காலகட்டத்தில் நான் பண்ண உடனே கிடச்சிரும், சிபில் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வாங்குறது கஷ்டமாக இருக்குது, வெளியில் கேட்டால் அதை விட பிரச்சனையாக இருக்குது, நான் ஏற்கனவே கொஞ்சம் கடன் கட்ட வேண்டியிருக்கு, அதை கடன் கட்டினா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கடைசியில் அந்த கடன் கட்டினதுக்கப்புறம் அவங்க திரும்பி கூட பார்க்கல. இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பணம் வரும்னு நினச்சி எல்லாம் செஞ்சு கடைசியில் அந்த வராமல் இருக்கும்போது வாழ்க்கையில் நம்ம ஏன்டா எல்லாம் நம்ம எல்லாருக்குமே நல்லா இருக்காங்க, நம்ம மட்டுமே நல்லா இல்லையேன்ற ஒரு எண்ணங்கள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக இருக்குது. பாருங்கள், எங்கள் மாமா நல்லா இருக்கார், எங்கள் அண்ணன் நல்லா இருக்கார், எங்கள் தங்கச்சி நல்லா இருக்காங்க, என் கூட படித்தவன் நல்லா இருக்கான், ஒன்றுமே சரியாக படிக்காதவங்களாம் நல்லா இருக்கான். இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையை அடைந்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நேரம் தான் காரணம். அந்த நேரம் உங்களுக்கு சரியில்லை, நீங்கள் கீழே வந்துட்டீங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அவங்க நல்லா இருக்காங்க, அவ்வளோதான் தவிர பெரிய வித்தியாசம் கிடையாது. உங்களை மாதிரி உழைக்கிறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. உங்களை மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ராசி என்பவர்களும் யாரும் கிடையாது. ஏழரை சனி காலகட்டம், நிறைய ஏழரை சனி காலகட்டத்தில் தோல்வி எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயத்த செஞ்சுருப்பீங்க. தொழில் பண்ணக்கூடாதவர்கள் தொழில் பண்ணியிருப்பீங்க, வேலையில் ஒழுங்காக கவனம் செலுத்தக்கூடியவர்கள் தொழிலுக்கு வந்திருப்பீங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனை எல்லாமே பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் நிவர்த்தி ஆகும்போது, தப்பு செய்யறது இயற்கை, மனித இனம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த நிவர்த்தி உங்களுக்கு வேகமாக வரும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்தடுத்த லெவலில் உழைக்கக்கூடிய தகுதி உண்டு உங்களுக்கு. உங்களை நீங்கள் ஒரு பாயிண்ட்டை நிற்க மாட்டீங்க. சரி இது போயிடுச்சு, சரி அடுத்து என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற நேரம் காலமும் நல்லா இருக்கும்போது என்ன ஆகணும், அதற்கான சூழ்நிலைகள் வரும், மாற்றம் வரும். அப்போ உங்களுடைய மைண்ட் பயங்கர ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சு அந்த மாற்றத்தை உடனே அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த மகர ராசி. அதனால் கவலையப்படாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரிங்களா, உலகமே உங்களை தவிர்த்தாலும் எதிர்த்தாலும் நீங்கள் ஜெயிக்க தான் போகிறீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிட்டிங்க, இதுவுமே அனுபவிக்கிறது ஒன்றுமே கிடையாது. ஆமாம் சார், இதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது சார், எவ்வளோ அவமானப்பட்டாச்சு, எவ்வளோ ஆனாலும் நீங்கள் கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு வர போகிறீங்க. அந்த உழைப்பை மட்டும் அதிகமாக போடுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம எல்லாம் பண்ணியும் கடைசியாக நடக்கலை, நம்ம இதுக்கப்புறம் ஏன் பண்ணணும் அப்படின்னு எண்ணங்கள் இருக்குது. அதை மட்டும் மனசுலேருந்து எடுத்துருங்க. நேரம் தான் காரணம். நல்லா இருக்க போகிறீங்க. தொழிலில் வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு என்னென்னா, நிறைய முயற்சி பண்ணுறேன் சார், ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆகுது, ஏதோ ஒரு இடத்துல லேக் ஆகுது, வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது ஆனால் கம்மியாக வருது, அதனால் என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நிவர்த்தி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்ய போகிறீங்க, அதனால் வெற்றியும் பெற போகிறீங்க. கவலையப்படாதீங்க. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் உணவுத்துறையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, நிறைய ஏற்றங்கள் வரும். ஏன்னா அந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே இந்த துறைக்கெல்லாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி என்பவர்கள். அவங்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. நிறைய மகர ராசி என்பது வெளிநாட்டில் இருப்பீங்க. வெளிநாட்டில் இருந்தும் நிறைய ஏமாற்றங்கள். சார் நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன் சார், திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு மூலிமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், பணம் போயிடுச்சு. ஒரு வீடு வாங்கினேன், அதில் லாக் ஆகிடுச்சு. வீடு வாங்கின நேரம் வேலை போயிடுச்சு. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் லாக் ஆகிருப்பீங்க வெளிநாட்டில் இருந்தால் கூட. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது, வேலை கிடைக்க போகுது, நிம்மதியான ஒரு சூழல் இருக்க போது. நிறைய மகராசி என்பது கணவன் மனைவி பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கணும் சார், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மகராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு அவமானங்கள், கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கெல்லாம் போயிருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு வரும், இல்லை பிரிஞ்சு நீங்கள் நிம்மதியாக போதும்டா சாமி, இதுக்கப்புறம் நான் இந்த லைஃப்லேருந்து நான் வெளில வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரும். நிறைய திருமணம் ஆகாதவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு எல்லாம் நிச்சயதார்த்தமாகி எல்லாம் செஞ்சு ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் நின்று போயிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை நடந்திருக்கு.
வாழ்க்கையில் எனக்கு மட்டும், என் பையனுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் பொண்ணுக்கு மட்டும் இப்படி ஏன் நடக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய மகர ராசியில் பிறந்த அம்மா அப்பாலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி திருமண யோகம் ஏற்படும். திருமணமாகி பிரிஞ்சு வாழ்ந்து இருக்கவங்களுக்கு சேரத்துக்கான வாய்ப்பு உண்டு. டைவர்ஸ்லாம் ஆனால் கூட அடுத்த வாழ்க்கை உங்களுக்கு உறுதியாக உண்டு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு உள்ளது. அதுவும் குருவுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உள்ளதுனால கண்டிப்பாக நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை இழந்தவர்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை வரும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து கொடுக்க போகிறார். ஏன்னா குழந்தைக்கான காரகர் குரு பகவான், அவர் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துலேயே வக்கர நிவர்த்தியாக இருக்க போகிறார். அதனால் குழந்தை பேரு கிடைக்கும். நீண்ட நாளாக உடல் பாதிப்புகள் நிறைய மகராசி என்பவர்களுக்கு என்னென்னா உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், அதனால் என்னால் நிறைய விஷயங்களை கவனம் செலுத்த முடியல. நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன், பிபி பிரச்சனை, ஹார்ட்டு, சுகர், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், சண்டை, எவ்வளோ பிரச்சனை நடந்தும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. காரணம் என்னன்னு தெரியுங்களா? என்றைக்கா ஒரு நாள் நம்மளுக்கு வாழ்க்கை நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைன்றதுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க தான் போது வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து. ஆனால் மகர ராசியாக இருக்கீங்கன்னா கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நேரம் மட்டுமே காரணம் நினச்சி அடுத்த நிலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலன் கோச்சார பலன்கள் மட்டுமே உங்கள் சுயஜாதகத்தில். ஏன்னா நிறைய மகராசி என்பதுக்கு என்னென்னா இந்த மகர ராசியில் வரக்கூடிய thiruvonam அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போவுமே சில கர்மா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். பூர்வீகத்தில் இல்லை உங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் தோஷங்கள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதகத்தில் பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட பாருங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 2 ஜாதகம் மேலே பார்க்க முடியல, அதனால் சில பேருக்கு லேட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நாளைக்கே பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் டைம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தை பார்த்து என்ன பிரச்சனை, அதுக்கான தீர்வு என்ன, என்ன தெய்வ வழிபாடுன்னு கண்டிப்பாக சொல்லிட்டு தான் வரோம். நிறைய பேர் நிறைய நம்மக்கிட்ட பார்த்து நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்காங்க. பார்க்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். 51 பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப், கையில் எழுதுன மாதிரி நோட் இருக்கும். அந்த நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வரும். அது வெறும் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலேருந்து வகுப்புகள் நடக்க போகுது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். எல்லாரும் நேரடி வகுப்பு படிக்க முடியலன்றக்காக இந்த வாட்டி ஆன்லைன் வகுப்பு நடத்துகிறோம். அதனால் வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.